அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் உங்களிடம் ஒன்றே ஒன்றை மட்டுமே கெஞ்சி கேட்கிறார்கள். அப்படி என்ன கேட்கிறாங்க? உங்கள் வீட்டில் தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ அல்லது குழந்தைகளோ யாராவது ஒருவர் எதிர்பாராத விதமாக இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்தவர்கள் சில காலங்கள் சில நாட்கள் உங்கள் வீட்டிலேயே இருந்துவிட்டு மேலுலகம் செல்கிறார்கள். ஆவி உலகம், ஆத்ம உலகம், ஆன்ம உலகம், யமலோகம், சிவலோகம் என்று பல பெயர் வைத்து அழைக்கிறோம் இல்லையா? அந்த உலகிற்கு அவர்கள் செல்கிறார்கள். அப்படி சென்ற அவர்கள் பல்வேறு துன்பங்களை, இன்னல்களை, கஷ்டங்களை, துயரங்களை அனுபவிக்கிறார்கள். அப்படி என்ன கஷ்டம்? பூமியில் வாழும் பொழுது அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பல்வேறு தவறுகளை செய்திருக்கலாம். தவறு செய்யாதவர்கள் மனிதர்களே அல்ல. மனிதர்களுடைய குணமே தவறுகள் செய்வதுதான் இல்லையா? அது அளவுக்கு அதிகமான மிக பெரிய தவறுகள் செய்யும் போது அது பாவங்களாக மாறுகிறது. அது பாவம்தான் என்பதை தெரியாமல் கூட செய்திருக்கலாம். ஆனால் தான் செய்த தவறுகளுக்கு அவர்கள் பூமியில் தண்டனையை அனுபவிக்காமல் மேல் உலகம் சென்றிருக்கலாம், பூமியில் தப்பித்திருக்கலாம். பல்வேறு மனிதர்கள் மாபெரும் தவறுகளையே செய்கிறார்கள், மகாபாதக தவறுகளை செய்கிறார்கள். அக்கிரமம், அநியாயம், அளவுக்கு அதிகமான அடாவடித்தனம் இதையெல்லாம் அதிகமாக செய்கிறார்கள். மக்களை ஏமாற்றுவது, துன்புறுத்துவது, பாலியலில் ஈடுபடுவது, மற்றவர்கள் பணத்தை ஏமாற்றுவது, கொள்ளையடிப்பது, அதிகமாக லஞ்சம் வாங்கி சேர்ப்பது, சுயநலமே பெரிதாக வாழ்ந்தவர்கள். இங்கு சட்டத்தை ஏமாற்றி விடலாம், சட்டத்தை விலைக்கு கூட வாங்கி விடுகிறார்கள். ஆனால் மேல் உலகில் அங்கே இவர்களுடைய எந்த விதமான செயல்களும் எடுப்படாது. அங்கே அவர்கள் பூமியில் செய்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவுகள் உண்டு சொல்லுவாங்க இல்லையா? இதை செயல் தத்துவம் என்று சொல்வார்கள், காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று சொல்வார்கள். ஒரு செயலை செய்தால் அதற்குண்டான விளைவுகள் பின்னாடி வரும். அப்படி அவர்கள் அங்கே தவறுகளுக்கு செய்த தண்டனைகளை அனுபவிக்கிறார்கள். அந்த தண்டனைகள் அவர்களுக்கு வேதனைகளை தருகிறது, கவலைகளை தருகிறது, கஷ்டப்பட வைக்கிறது, துன்பத்தில் வாழ வைக்கிறது. இந்த கொடுமைகளிலிருந்தெல்லாம், இந்த இன்னல்களில் இருந்தெல்லாம் அவர்கள் விடுபடுவதற்கு ஒரே வழி என்னவென்றால், பூமியில் இருக்கின்ற அவர்களுடைய இரத்த சம்பந்தம், அவர்களுடைய வாரிசுகள், அவர்களுடைய உறவுகள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்டார், அவரை அந்த தண்டனையிலிருந்து விடுவித்து மறுபிறப்புக்கு வழியை காட்டுங்கள் என்று அவர் குடும்பத்தார் அவர்கள் பிரார்த்தனைகள் செய்து வந்தால் அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் விடுபடுகிறார்கள் என்று மேலுலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆத்மாக்கள் சொல்கிறார்கள். ஆகவே அங்கே இருப்பவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், காலை மாலை எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய உண்மையான பிரார்த்தனை என்னை இன்னல்களிலிருந்து விடுவிக்கும். ஆகவே என்னுடைய குடும்பத்தாரே, என்னுடைய வாரிசுகளே, என்னுடைய இரத்த சம்பந்தங்களே, எனக்கு தயவு செய்து மன்னிப்பு வழங்கி என்னை இந்த இன்னல்களிலிருந்து விடுவிக்க கோரி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆகவே நீங்கள் அவர்களுக்காக காலையும் மாலையும் இரு வேளை தயவு செய்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வாருங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.